Hi friends, welcome to our channel. எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து ரெகுலராக வந்து வழக்கம் போல் வந்து காலையிலே வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எழும்பி வந்து காலை வேலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சீக்கிரமே எழுந்தால் தான் படபடன்னு வந்து அந்த வேலை முடிக்க முடியும். அதனால் வந்து நம்ம வந்து <coughs> காலையிலே எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து இந்த அரிசியில் வந்து ஒரு டைப்பில் வந்து அரிசி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த அரிசியை பறக்கிட்டு தனியாக இப்படி எடுத்து வச்சுட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரிசியை வந்து தனியாக பறக்கி வச்சு நம்ம வந்து தண்ணியில் தொட்டுச்சு அதை கையில் தொடும்போது நம்மளோட மெழுகு ஒட்டினது போல் ஒட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லி வந்து அதை பறக்கி இப்படி ஒரு பாட்டிலில் வந்து போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டால் வந்து நமக்கு வந்து மறுநாள் வந்து டக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்து நமக்கு வந்து சமையல் பண்ண யூஸ் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரெகுலராக இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்களா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வழக்கம் போல் வந்து இட்லிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மாவு ஊற்றி வைக்க போகிறேன். இங்கே ஏற்கனவே வந்து நான் வந்து இட்லிக்கு வந்து சாம்பார் தான் பண்ண போகிறேன். சாம்பாருக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து குக்கரில் வந்து காய்கறி எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சின்ன ஸ்டேஜாக இருக்கும்போது வந்து எனக்கு வந்து இந்த சாம்பாரெல்லாம் பிடிக்காது. அதில் காய்கறி கிடந்தாலே காய்கறி எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வர கறியை மட்டும் தான் வீட்டு நம்ம ஸ்கூலில் வந்து நமக்கு வந்து ஒரு பருப்பு கறின்னு ஒரு கறி விற்றுவாங்க. அந்த கறி எனக்கு பிடிக்காது. அதே போல் இந்த சாம்பார்னாலும் வந்து யானை எனக்கு பிடிக்காமலே இருக்கும். வரம் கறி மட்டும் தான் வீட்டுவேன். கல்யாண வீட்டில் இருந்தாலுமே அந்த வரம் கறியை தான் நான் தெளித்து வீட்டிட்டு காய்களெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வந்து அவியலும் வந்து எனக்கு பிடிக்காது, அதில் உள்ள காய்கறியும் பிடிக்காது. ஆனால் வந்து அது ஒரு ஸ்டேஜில் வந்து அதெல்லாம் எனக்கு பிடிக்காமல் போயிட்டு அடுத்தது வந்து ஆனால் வந்து வளர வளர வந்து நமக்கு வந்து இது எல்லாமே ரொம்ப பிடிச்சதாக ஆவிட்டு. சாம்பாரும் சரி அவியலும் சரி நமக்கு வந்து பிடிச்சிட்டு அது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் அதை காலத்துக்கு மாற மாற வந்து நம்மளும் வந்து மாறிடுவோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வந்து கழுவிட்டு அப்புறம் வந்து இன்னும் வந்து எனக்கு பிடிச்ச என்ன காய்கறிலாம் எடுத்துருக்கேன்னா கேரட்டு, கத்திரிக்காய், அப்புறம் வந்து புடலங்காய், வெள்ளரிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோத்தை தான் எடுத்து நம்ம வந்து இன்னும் வந்து சாம்பார் வந்து பண்ண போகிறோம். அப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயம் பூண்டு வந்து தனியாக வந்து தோல் உரித்து வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் வந்து இன்னும் சாம்பார் ரெடி பண்ணி இன்னும் குக்கரில் வந்து நான் வந்து 10 விசில் விட்டு வேக வைப்பேன். ஏன்னா வந்து நான் வந்து காய்கறியெல்லாம் பருப்பு கூட போட்டு ஏன் வேக வைக்க, நான் வந்து இந்த குட்டி பேபிஸ்கள் வந்து காய்கறி இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இது வந்து நம்ம வந்து பருப்பு கூட வேக வச்சு காய்கறி வச்சு கடையும் போது வந்து பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த காய்கறி இருக்கிறதே தெரியாது, ஏதோ கறின்னு சொல்லி வீட்டி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் வந்து இப்படி வந்து காய்கறி எல்லாம் போட்டு வேக வைப்பேன். ஏன்னா வந்து நம்மளே சின்ன ஸ்டேஜில் வந்து காய்கறியை ஒதுக்கி வைப்போம். அப்போ இந்த குட்டி பேபிஸ்கள் இந்த காய்கறிகளை சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இப்படி பண்ணும்போது வந்து அந்த காய்களோட சத்து அதிலே கலந்துரும். அதனால் வந்து இந்த மெத்தடில் தான் நான் வந்து பருப்பு கறி வைப்பேன். ஆனால் வந்து இதுவும் டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு வழியாக வந்து நம்ம வந்து இட்லி வந்து அவிச்சாச்சு. இட்லி அவிச்சு இறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நேற்று இட்லி மாவு அரைச்சது வந்து பக்குவம் தவறிச்சோ என்னத்தையோ வந்து இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்து, சாஃப்டாக இல்லாமல் ஹார்டாக இருந்துன்னு தெரியலை. ஒருவேளை நாளைக்கு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அண்ணன் வந்து ஏற்கனவே ஒரு மீன் வீடியோஸ் போட்டிருந்தேன். மீன் வாங்கிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட். ஆனால் அந்த மீன் வந்து அழுவிச்சு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது அந்த மீனை தான் நேற்று வந்து அந்த மீனை வந்து எடுத்து பொரிச்ச இன்னும் வந்து சூற மீன் எடுத்து குழம்பு வைக்க வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூற மீன் வந்து நான் வந்து என்ன மசாலா எல்லாம் சேர்ப்பேன், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் 5, பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், ஜீரகம், அப்புறம் வந்து என்ன பண்ணுவேன் நான் வந்து கொஞ்சம் வந்து ஓமம், இவ்வளோத்தையும் போட்டு மஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு வாட்டர் விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துச்சு. அப்புறம் தேவையான அளவு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து மீன் வந்து ஏற்கனவே நல்லா கழுவி தான் வந்து நம்ம மிக்ஸ் இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து அந்த கூலிங் போக்கு வேண்டி ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த பாக்ஸில் அடைச்சி வச்ச மீன் எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வச்சுட்டு அது வந்து அந்த கூலிங் போன பிறகு அந்த மீன் எடுத்து இப்போ வந்து நான் வந்து சட்டியில் வந்து தட்டிட்டு நம்ம வந்து இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு புளி வீற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். புளி வீற்றிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்டெல்லாம் அந்த மீன் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அதே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான வந்து இனி காய்கறி வந்து நான் வந்து தக்காளி, அப்புறம் வந்து இன்னும் வந்து முருங்கைக்காய் தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சில நாள் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து பச்சை மிளகாய் போடுவேன். இன்னும் வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சா கறி அதுக்கு பாட்டு கொதிச்சுட்டே இருக்கும். நம்ம வந்து வேறு வேலை இருந்து நம்ம வந்து கவனிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிலவங்க வந்து அந்த மசாலாவில் வந்து நல்ல மிளகு, வெந்தயம் அப்படியெல்லாம் சேர்ப்பாங்க. அந்த குழந்தை பிறந்த பேபிஸாக இருந்தால் மீனு கூட வந்து இதெல்லாம் சேர்ப்பாங்க. அந்த நல்ல மிளகும் வந்து வெந்தயம்லாம் சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் தான். நம்ம உடம்புல ஏதாவது வந்து இது அஜீரணம் இருந்தாலும் வந்து அதுக்கு வந்து நம்ம நல்ல மிளகெல்லாம் அரைக்கும்போது கொள்ளலாம். நான் வந்து குட்டி பேபிஸ்களுக்கு எரிப்புக்காக வந்து எரிப்பு எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணி தான் போடுவேன். ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து சாப்பிட்டதே அபூர்வம். அதனால தான் எல்லாத்துலேயும் வந்து நான் வந்து கொஞ்சம் எரிப்பு கம்மி பண்ணி பண்ணி தான் போடுவேன். போட்டு இப்போ ஒரு வாட்டியில் வந்து நம்ம கறியை கூட்டி அடுப்பில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து குட்டி பேபிஸ் வந்து ரெகுலராக வந்து அப்பளம் தான் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போவாள். நம்ம வந்து டெய்லி வந்து அப்பளம் பொரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போ வேறு காய்கறி, இப்போ கத்திரிக்காய் நம்ம வந்து ஏதாவது வந்து பொரியல் வந்து பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டோம். வாழைக்காய் பொரிச்சு கொடுத்தா எதுவுமே நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுவோம், பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் டிஃபன் பாக்ஸை திறந்து பார்க்கும்போது லஞ்சு பாக்ஸில் வந்து அப்படியே வந்து மீதி இருக்கும். அதனால் வந்து சரி வேண்டாம்னு சொல்லிட்டு ரெகுலராக பப்படம் வந்து நம்ம வந்து பொரிச்சு குடிக்க தான். இன்னும் வந்து இந்த உருளைக்கிழங்கு இருந்து ஒரு உருளைக்கிழங்கு இருந்து அப்போ சரி அதில் வந்து பாதி உருளைக்கிழங்கு நம்ம வந்து எடுத்து பிள்ளைக்கு வந்து நம்ம வந்து இன்னும் வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வந்து அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நான் வந்து பிரட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரட்டி வச்சு இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரியலை வந்து ரெடியாகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் இப்போ சாம்பாருக்கு தாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கடுகு பொட்டினதை வந்து கொஞ்சம் வந்து வெந்தயம் அப்புறம் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு பொரிஞ்சதை வந்து நான் என்ன பண்ணேன்னா இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கலக்கி வச்ச பருப்பு காய்கறி அந்த பேஸ்டெல்லாம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அதில் தட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதிலே சாம்பாரில் தேவையான அளவு வந்து அந்த தண்ணியெல்லாம் ஆட் பண்ணியிருப்போம். நம்மளை வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி என்னென்னா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான மசாலா நான் வந்து கொஞ்சம் வந்து சாம்பார் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை இந்த சாம்பார் மசாலா கொண்டாந்து வந்து கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். நான் இன்னும் வந்து வெறும் சாம்பார் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணி இதுக்கு வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு புளியை ஊற்றி அது வந்து கொஞ்சம் கொதிச்சதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து மல்லி இலை போட்டு இறக்குனா வந்து சூப்பராக வந்து சாம்பாரும் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் வந்து இப்போ வந்து நம்ம வந்து உப்பு போட்டு விரசி வச்ச உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். இப்போ வந்து அப்போ வந்து நான் என்ன பண்ணுங்கன்னா உருளைக்கிழங்கு பொரிச்ச எண்ணெயில் வந்து குட்டி பேபிஸு வந்து கடுகு தாளித்து இந்த சோறு வேக வச்சு எடுத்த சோறும் போட்டு கொஞ்சம் சாம்பாரை வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு வாட்டரை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வச்சு இந்த உப்பும் மிளகு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் வந்து மிளகும் கொஞ்சம் வந்து உப்பும் போட்டு இறக்குன வந்து என்னுடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து பிள்ளைக்கு வந்து சாம்பார் சாதமும் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பேபிஸ்களுக்கு நம்ம இப்படி தான் பண்ணி கொடுக்க முடியும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய சமையல் வந்து இன்னும் போச்சு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனல் அதாவது ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் வந்து ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.